அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சிருச்சு. வெங்காய பக்கோடாவும் போட்டு முடிச்சிட்டேன் மக்களே. ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் என்ற முக்கிய செய்திகள். நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சமைக்கிறேன். சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்குது உள்ற. அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா மழையில் எல்லாமே விறகு பூரா நனைஞ்சிருச்சு, அதனால் உள்ற வச்சுருக்கேன் மக்களே சாப்பாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா வெங்காயம் பக்கோடா மாதிரி செய்யலாம். வெங்காயம் பக்கோடா மாதிரி இல்லை, வெங்காயம் பக்கோடா தான். வெங்காயம் பக்கோடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன் மக்களே. அப்புறம் சில்லி பவுட்ரு, கடலை மாவு எப்போதும் போடுற மாதிரி தான், எல்லோரும் போடுற மாதிரி தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே வாங்க உள்ளே போகலாம். இதை எனக்கு தெரிஞ்சதை செய்கிறேன் மக்களே. அப்படியே நீங்கள் வாங்க பாருங்கள் மச்சான், அப்படியே நீயும் பாரு மச்சான். மக்களே எல்லாருமே பாருங்கள். அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுப்பில் வந்து வேக வச்சிட்ருக்கேன். அரிசி ஒலை ஒலையில் வந்து அரிசி போட்டாச்சு. அப்புறம் இங்கே வெங்காயம் கட் பண்ணி நான் வச்சுக்கிறேன். அப்புறம் பேஸ்ட் வாங்கிக்கிட்டேன். கையில் தான் அரைக்கலாம், கையில் அரைச்சா நல்லாயிருக்கும். இருந்தாலும் பேஸ்ட் வாங்கிட்டேன். அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா முட்டை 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 வெந்துட்டு இருக்குது. இதில் இதில் முட்டை வெந்துட்டு இருக்குது. நான் வந்து சாப்பாடு வெந்து வடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வந்து இந்த எண்ணெய், எந்த எண்ணெய் தான் நல்ல எண்ணெய், இந்த நல்லெண்ணெயை ஊற்றி இந்த வடைச்சட்டியில் காய வச்சு அப்படியே நான் வந்து பொரிக்கிறேன் மக்களே. அப்படியே அதோட இந்த முட்டையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். அப்படி நான் பொரிச்சு எடுக்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன் மக்களே. இங்கே பாருங்க, கிழங்கு இருந்துச்சு. என்னடா எதை எதையோ காட்டுறடா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்களா? ஆமாங்க, இது வந்து ச சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைச்சது எப்படி? ஏன்னா மக்களே வந்து எல்லாமே ரெடி. சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்குது. இந்த செத்தத்தில் சாப்பாடு வெந்துடும், நல்லா கொதிச்சு பொங்கி வருது. முட்டையும் வெந்துருச்சு. அப்புறம் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ மாவை போட்டு பிசைஞ்சு நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? பக்கோடா போடுறதுக்காக நான் வந்து சட்டியை வந்து வச்சுட்டேன் மக்களே. சட்டி வந்து நல்லா காய்ச்சி, ஐயோ எப்பா சட்டி நல்லா காய்ச்சி பழுத்துருச்சு. ஐயோ எங்கடா அந்த நல்ல எண்ணெய், ஓ உள்ள கிடக்குது. இந்த எண்ணெய் அப்படியே அரை லிட்டர் எண்ணெய் அப்படியே ஊற்றுறேன் மக்களே. ஐயோ பழுத்து ஊற்றுது வேறப்போ. எண்ணெயே ஊற்றிட்டேன். ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ ஜ அப்படியே ஃபுல் எண்ணெயும் ஊற்றிட்டேன் அரை லிட்டரையும். அப்போ தான் பொரிச்சு நல்லா எடுக்க முடியும் மக்களே. நல்லா எண்ணெய் காயட்டும். நான் வந்து நான் முட்டை வேக வச்சலாம் மக்களே. முட்டையை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். முட்டையுமே வந்து போட்டு அப்படியே பொரிக்க போகிறேன். இங்கே வந்தீங்கன்னா நான் முட்டையை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன் உரிச்சு. அப்படியே மசாலாவும் கலக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மசாலாவும் கலக்கி வச்சுருக்கேன். சில்லி மாவு மாதிரி நல்லா மாவு போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதில் நினச்சி நினச்சி அப்படியே முட்டையை போட்டோம்னா சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். என்னோடய மூஞ்சி தெரியலன்னு யாரும் நினச்சிக்காதீங்க மக்களே. என்னோடய மூஞ்சி வந்து ஃபஸ்ட்டு மட்டும் தான் காட்டினேன், அதுக்கப்புறம் காட்ட முடியாது. ஏன்னா நான் ஒண்டியாக இருக்கனால எடுக்க முடியல மக்களே.
நல்லா எண்ணெய் காயிட்டு மக்களே, அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க ஒன்றா, ஓகேங்களா? மச்சான் பாரு மச்சான், நீ வாட்டுக்கு ஓடிடாத மச்சான். மக்களே மச்சான் மக்களே, உள்ளே போட்டேன், நல்லா பொரிஞ்சு வெந்துட்டு இருக்குது. டப்ப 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 டப்பன்னு முட்டை நல்லா வெந்துட்டு இருக்கு மக்களே. முட்டை பொரிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அடுத்து வெங்காய பக்கடாயை போட்டு எடுக்க வேண்டியதான். வெங்காயம் பெரட்டி வச்சுட்டேன் மக்களே, வெங்காயமும் நல்லா பெரட்டி வச்சுட்டேன். அப்புறம் முட்டை வந்து சுட்டு இதில் இருக்குது. இப்போ வெங்காயத்தை வந்து அடுத்தது நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம் மக்களே. வெங்காய பக்கடை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. அடி ஆத்தே, வெங்காயம் பக்கடை என்னமோ ஒரு ஒரு வெங்க ஒரு வித்தியாசமாக இருக்குது மக்களே. முடிஞ்சு மக்களே, வேலையே முடிஞ்சிருச்சு. முட்டை போண்டா அண்ட் வெங்காய பக்கடை ரெண்டுமே எடுத்து முடிச்சிட்டேன். முடிஞ்சு முடிஞ்சு டேஸ்ட் பார்க்க வேண்டியதான் மக்களே. வாங்க மக்களே, மச்சான் நீயும் வா மச்சான் சாப்பிட்லாம். ஃபஸ்ட் டைம் இதான் மொத மொதல் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நிஜமாலுமே சத்தியமாக இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன் மக்களே. மக்களே வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. முட்டை போண்டா சுட்டுட்டேன், ரெடி ஆயிடுச்சு மக்களே. அடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் மக்களே. நான் வந்து சாப்பிட்டேன் மக்களே. சாரி மக்களே, சாப்பிட்றத வந்து எடுக்க முடியல. ஆறு குழாவில் தின்னு முடிச்சிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, ஏதோ ஓரளவு நல்லா இருந்துச்சு மக்களே. ஓகே மக்களே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மக்களே டைம் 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 பண்ணிடுங்க மக்களே. டாடா பாய்.